Hi everybody, welcome to Partners Vlog. So இந்த சேனலை வந்து இந்த நேமை வந்து நான் அடுத்த வரக்கூடிய வீடியோஸில் நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, பார்ட்னர்ஸ் vlog அப்படின்ற இந்த சேனலோட நேமை வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ என்ன சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இதை முதல்ல ஏன் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இடையில கண்டினியூஸாக நம்ம வீடியோஸ் போடலை. ஸோ நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதே கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ என்னுடைய ஒர்க்கு காரணமாக நான் வந்து யூடியூப் பக்கம் வந்து வர முடியாமல் ஒரு சூழ்நிலை இருந்தது. பட் இப்போ வந்து நம்ம சேனலை வந்து நம்ம சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா யூடியூப்பில் எக்கச்சக்கமான சேனல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க பார்ட்னர்ஸ் விலாக்ன்ற நேமில். ஸோ நம்மளோட சேனல்ஸ் வந்து க்ரோத் ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நேம் வந்து அதிகமானனால தான். ஸோ அதனால் நம்ம வந்து நேமை வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா ஆஷிக் தான். ஸோ நிறைய டைம் நம்மளோட வீடியோஸில் வந்து நான் இன்ட்ரோ கொடுக்கும்போது என்னோட நேமை சொல்லி தான் கொடுத்துருந்துருப்பேன். ஸோ இதுக்கப்புறம் அந்த நேம்லேயே வந்து நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஐடியா இருந்தது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, என்னுடைய கேமராமேன்ஸ் எல்லாருமே வச்சு நாங்கள் பேசி ஒரு கன்சல்ட் பண்ணும்போது, சரி நேமே நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்ணியாச்சு. ஸோ Aashik Tamizha அப்படிங்கிறதான் நம்மளோட நேமு. ஸோ இதுக்கப்புறம் நான் இந்த வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுக்கப்புறமா வந்துட்டு கீழே இருக்கக்கூடிய லோகோலேருந்து மேலே இருக்கக்கூடிய கவர் ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ணிடுவோம். ஸோ நம்மளுடைய சேனல் நேம் வந்து Aashik Tamizha தான். இது வரைக்கும் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருந்த மக்கள் எல்லாருக்குமே வந்து இந்த Aashik Tamizha சேனலுக்குமே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. யாரும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட வேண்டாம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கும் நம்மளுடைய வீடியோஸ்க்கும் வந்துட்டு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு எங்கிட்ட இருந்து என்ன மாதிரியான கண்டென்ட் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரியான எஃபோர்ட்ஸ் எங்கள் சைட்லேருந்து என்னென்ன போட முடியுன்றதை கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணி பண்ணித்தரோம். ஏதாவது குறைகள் இருந்தாலுமே அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், அப்போ தான் நாங்கள் வந்து மாற்றிக்க முடியும். ஸோ தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி நம்பிட்டு இருக்கேன். ஸோ thank you for வாட்சிங்.